வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை புரசை ராஜா அண்ணாமலை சாலை பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் தர்மபிரகாஷ் மஹாலில் பாரதிய மஸ்தூர் சங்கம் சென்னை மாவட்டத்தின் இளைஞர் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் BMS Tamil மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தங்க ராஜா அவர்கள் சிறப்புரையாற்றினார். BMS Tamil மாநில தலைவர் வெங்கட் ராகவன், BMS Tamil மாநில பொதுச் செயலாளர் சங்கர், BMS Tamil மாநில பொருளாளர் ஜெயக்குமார், BMS மாநில பொறுப்பாளர் அரசுத்துறை சீனிவாசன் இவர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்மாநாட்டில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக ராஜா.
சாதிக்கலாம் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மாநில பொருளாளர் திரு என் ஜெயக்குமார்ஜி அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். தன்னம்பிக்கை மற்றும் தைரியமும் இருந்தால் எந்த இடையூறுகளையும் தாண்டி நல்ல செயல்களால் அடையாளம் காண முடியும் என்று வழிகாட்டிக் கொண்டிருக்கும் அரசு துறை மாநில பொறுப்பாளர் மற்றும் சென்னை மாவட்ட பிரபாரி திரு பி ஸ்ரீனிவாசன்ஜி அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன்.
அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னை பற்றி சொல்கிறேன். நான் வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஜெனரல் செக்ரட்டரியாக 5 இயர்ஸாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவராஜ் அவர் மூலியமாக இந்த ஃபீல்டில் நான் இதுதான் ஃபஸ்ட் மீட்டிங். எனக்கு வந்து ஒரு இந்த மீட்டிங் வந்து ஒரு புது அனுபவத்தை தருது. பட் இவ்வளோ பேர் இருக்காங்க. பட் நான் ஒரு புது அறிமுகம் தான். பட் என்ன முன்னிறுத்தி இவங்க இவ்வளோ செயலை செய்கிறாங்கன்னும் போது இது ரொம்ப இது ஒரு புதுமையாக இருக்குது. ஸோ வந்து தங்கராஜ் சாருக்கும் மற்ற அனைவருக்கும் வணக்கம். பட் அதே மாதிரி ஐஓபி சார்பாக இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸோ எது இருந்தாலும் இந்த குழு எங்களோட டீம் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வேலையை செய்யும். இங்கே இன்னையிலேருந்து உங்கள் டீமுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த டீமோடு நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம் என்பதை இந்த இடத்துல நான் உறுதிமொழி சொல்கிறேன். மற்றும் இந்த ஐஓபியில் எந்த சம்மந்தம் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயமோ ஒரு நல்ல ஹெல்பிங் மைண்ட் எது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக பண்ணித்தரோம். வாய்ப்பு தந்த அனைவருக்கும்.
முதன்மை சங்கமாகவும் உலக அளவில் எந்தவித அரசியல் கட்சி சார்பற்ற சங்கங்களின் முதன்மை சங்கமாகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நமது அந்த தொழில் நலன், தொழிலாளர் நலன், தேச நலன் அதை பற்றி கூற வேண்டுமேனால், தொழில் நலன் என்பது தொழிற்சாலை சிறப்பாக இருந்தால்தான் தொழிலாளி சிறப்பாக பணிபுரிய முடியும். அதுக்கு உதாரணமாக நமது ராஜஸ்தான் மாநிலத்தின் திங்கடா காட்டன் மில் என்ற ஒரு மில்லு அது நஷ்டத்தில் இயங்கி அதை மூடும் தருவாயில் வந்தது. அப்போது நமது பாரதிய மஸ்தூர் சங்கம் அங்கு செயல்பாட்டில் இருந்தது. அந்த பாரதிய மஸ்தூர் சங்கம் உறுப்பினர்கள் மற்றும் அந்த நிர்வாகத்தோடு பேச்சு நடத்தி 6 மாத காலம் நாங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து அந்த மில்லு லாபத்தோடு இயங்குமே ஆனால் எங்களுக்கு அடுத்த 6 மாத காலம் அரை சம்பளம் கொடுங்கள் அப்படி என்று பேச்சுவார்த்தை நடத்தி அதில் வெற்றி கண்டு நிர்வாகம் அதற்கு ஒப்புக்கொண்டு அந்த மில் இப்போதும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த தருணத்தில்
நம்முடைய நாட்டிற்காக, நம்முடைய நாட்டின் சுதந்திரத்திற்காக முழக்கமிட்ட லோகமானிய பால கங்காதர திலகருடைய பிறந்த நாளில் துவக்கப்பட்ட நம்முடைய பாரதிய மஸ்தூர் சங்கம் இன்றைக்கு கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர்களை கொண்டு பாரதத்தின் முதன்மை சங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய பாரதிய மஸ்தூர் சங்கம் நாடு முழுக்க 70வது ஆண்டை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய நாட்டின் பல பகுதிகளில் இந்த 70வது ஆண்டை முன்னிட்டு இளைஞர் மாநாடும் மகளிர் மாநாடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய தொழிற்சங்கத்திலே தொழிலாளிகள் மத்தியிலே தேசப்பற்றை உருவாக்க வேண்டும், தேசப்பற்று உள்ள ஒரு இளைஞர்களை நாம் தயார் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த இளைஞர் மாநாடானது நாடு முழுக்க இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
70ஆம் ஆண்டிலே பாரத இந்த தேசம் முழுவதும் நம்ம சங்க பாடல்ல ஏற்கனவே முதல்ல பாடும்போது நம்ம தொழிற்சங்கத்தோட கொள்கை கோட்பாடுகளை விளக்கி அந்த பாடல் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் எந்த ஒரு நிகழ்வு இருந்தாலுமே அது அர்த்தம் இல்லாம எதுவுமே பாரதிய மஸ்தூர் சங்கத்தில் இருக்காது. அந்த சங்க பாடல்ல பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் கொள்கை கோட்பாடுகள் உள்ள அடங்கியது. நடுங்கி ஒடுங்கி ஒதுங்கிய மக்கள் விதியை மாற்றிட நாம் வந்தோம். ஸோ அதுபோன்று இந்த 70ஆம் ஆண்டிலே நடுங்கி ஒடுங்கி ஒதுங்கிய மக்கள், அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பாரதிய மஸ்தூர் சங்கம் செயலாற்ற வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கிறது. அதற்கான செயல் திட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதிய சங்கங்களை துவக்கி அந்த எளிய மக்களை தொழிற்சங்க பணிகள், அரசு நல உதவிகள், மற்ற சட்டப்பூர்வ சலுகைகள், உரிமைகள் கிடைக்கப்பெறாத அந்த மக்களை தொழிற்சங்கத்தின்பால் இணைத்து அவர்களுக்கு அந்த விஷயங்களை கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று பாரதிய மஸ்தூர் சங்கம் இந்த 70ஆம் ஆண்டிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறது.
தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் எல்லா சமூக ஆர்வலர்களும் அரசியல் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சொல்கின்ற இரண்டு வார்த்தைகள். உண்மையிலே அவர்கள் அந்த அர்த்தத்தோடு சொல்கின்றார்களா, இல்லை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கின்றார்களா என்று தெரியாது. எல்லாமே அதை கேள்விப்பட்டிருக்கோம். அதிகமாக இளைஞர்கள் தமிழகத்தில் விரும்பக்கூடிய தலைவர் யார்? 1.25 கோடி இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. வருகின்ற 2026 தமிழகத்தின் தலைவிதியை நிர்ணயம் செய்யக்கூடிய இளைஞர்கள் உங்க கையில் இருக்கு. ஆகவே இப்ப இளைஞர்களைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். இளைஞர்கள் தான் எல்லாத்துக்கும் வரணும், அரசியலுக்கு வரணும், சமூகத்துக்கு வரணும், எல்லா துறைகளுக்கும் வரணும்.